வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் டு மணப்பாறை தேசிய நெடுஞ்சாலையில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தின் மொத்த பரப்பளவானது 40 சென்ட் உள்ளது. இந்த இடத்திற்கு ஒரு சென்ட்டுக்கு 2 லட்சம் ரூபாய் நம்ம கேட்டிருக்காங்க. இந்த இடத்தோட தேசிய நெடுஞ்சாலையோட இடத்தோட முகப்பானது பார்த்திங்கன்னா 130 அடி நம்ம கிடச்சிருக்குங்க. ஒரு கமர்ஷியல் பில்டிங்க்கு, அதாவது ஒரு மண்டபம் அந்த மாதிரி கட்டுறதுக்கு, பெட்ரோல் பங்க் இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் இந்த இடம் வந்து தேவைப்படும். மற்ற கடை இடை அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கனால நமக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த பூமியானது அமையும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தரகம்பட்டி, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரூர் டு மணப்பாறை தேசிய நெடுஞ்சாலையில் மேற்கு பார்த்த நிலமாக இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. நல்ல போக்குவரத்து உள்ள இடங்க. இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று போட்டு நல்ல தண்ணி இருக்குது அதில். வாங்க இப்போ இடத்துக்குள்ளே போய் நம்ம பார்வையிடலாம். இடத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த கல், இந்த ஒயிட் கலர் கல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கல்லானது நம்ம இடத்துக்கு தென்புறம் உள்ள புலியில் ஸ்டார்ட் ஆகிற இடம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓரத்தில் ஹெச்டி லைன் போகும். ரெண்டு லைன், ரெண்டு போஸ்ட் மரம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ரைட் சைடு போஸ்ட் மரம் நமக்கு கிழக்கோட புலிங்க. அதே மாதிரி இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வேலி வருது பார்த்தீங்களா? அந்த கட்டாப்பு வந்து இந்த இடத்துக்கான புலி. வாங்க நேரில் பார்வையிடலாம். நன்றி.